நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கிற போது எங்களுடைய ஊரில் மகர்நோம்பு போட்டலில் பெரிய கூட்டங்கள் நடக்கும். வந்திருக்கின்ற மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருப்பார்கள். பொதுக்கூட்டங்களை வந்திருக்கின்றவர்கள் படிக்காதவர்களாக இருப்பார்கள். மேனியிலே சட்டை இருக்காது, ஒரு துண்டு, அழுக்கு துண்டு ஒன்று இருக்கும். ஒரு பீடியை உறிஞ்சி கொண்டே பேசுகிறவர்களுடைய பேச்சை உற்று கவனித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களெல்லாம் படிக்காதவர்கள், ஏழைகள். ஆனால் மேடையில் இருந்து பேசுகிறவர்கள் Rajaji இருக்கும், காமராஜராக, முத்துராமலிங்க தேவராக இருக்கும், இது போன்ற பெரிய அறிஞர் பெருமக்கள் சர்வதேச அரசியலை அந்த மேடை வார்கள். அப்பொழுதெல்லாம் நான் பார்த்தேன், மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருந்தார்கள், மேடையிலே பேசுகிறவர்கள் அறிஞர்களாக இருந்தார்கள். இப்பொழுது மக்களெல்லாம் படித்து விட்டார்கள், கேட்கின்றவர்கள் அறிஞர்களாக இருக்கிறார்கள், பேசுகின்றவர்கள் பொக்கைகளாக இருக்கிறார்கள். இது ஐரணி. இந்த மாதிரி நாடு தலைகீழாக மாற்ற முடியும் என்று நான் கருதுகிறேன். அதனாலே தான் தலைகீழான தமிழ்நாடு என்ற தலைப்பை நான் சொன்னேன். அதை குருமூர்த்தி அவர்கள் ரொம்ப விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். ஈழத்தை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரையை முழுமையாக பிரசுரித்து அதற்கு மாற்று கட்டுரை ஒன்று அதை முழுமையாக எதிர்த்து அடுத்த பக்கத்திலேயே அவர் எழுதினார். அதுதான் சோ. என்ன சார் நீங்களே எங்கிட்ட சொல்லியிருந்தா நான் எழுதியிருக்க மாட்டேனே. இல்லை, உன் விலை என்ன என் விலை என்னன்னு பார்க்கணும் இல்லைன்னு. ரொம்ப ரொம்ப அறிவான மனிதர், ரொம்ப சிறந்த மனிதர். இன்றைக்கு அவர் ஒரு மனிதன் இல்லை, அவர் ஒரு ஒன் மேன் ஆர்மி. கருணாநிதிக்கு சிம்ம சொப்பனம். நான் ஒரு கூட்டத்திலே பேசுகின்ற போது சொன்னேன், கருணாநிதியுடைய எழுச்சி அதற்கு நேர் எதிர் எழுச்சி சோ. வர வர நாடு ரொம்ப கீழிறங்கி போய் போக போக படிப்பு பெருகுகின்ற போது நாட்டினுடைய தரம் பெருக, படிப்பு உயர் மட்டத்திற்கு போகின்ற போது நாடு இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையும் அரசியலில் பேசப்படுகின்ற பேச்சு வைக்கப்படுகின்ற வாதங்களையும் எண்ணி பார்க்கின்ற போது நமக்கு மிகவும் களைப்பாக இருக்கு. நீங்கள் எண்ணி பாருங்கள், மத்திய அரசாங்கம் PM Sri என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறது. அந்த PM Sri திட்டத்தில் ஒரு 400-500 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுப்பார்கள் போல் இருக்கிறது. அதிலே இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் அந்த திட்டத்திலே நாங்கள் பணம் தருவோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இவர்கள் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம், ஆனால் அந்த பணமும் வேண்டும் என்று இடையறாமல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கேந்திரிய வித்யாலயம் இருக்கிறது, நவோதய வித்யாலயம் இருக்கிறது, இவையெல்லாம் மைய அரசினுடைய கொள்கைப்படி நடத்தப்படுகின்ற பள்ளி. அதிலே இந்தி இருக்கும், அதுபோல PM திட்டம் இந்தி இருக்கும். உனக்கு வேண்டாம் என்றால் விலகி கொண்டு போ, என்ன 400 கோடி ரூபாய் என்ன பெரிய சங்கதியா? ஆனால் அவர் என்ன சொன்னார் என்றால், வாதங்கள் எப்படி முன்வைக்கப்படுகின்றன என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அந்த திட்டத்தில் உள்ள ஒரு 400-500 கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் தர மறுத்த காரணத்தினாலே வாத்தியார்களுக்கு சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னார். 48,000 கோடி கல்விக்காக ஒதுக்கப்படுகின்ற தமிழ்நாட்டில் 48,000 கோடி வரவு செலவு உள்ள கல்வி திட்டங்களில் வாத்தியாருக்கு சம்பளம் போட இந்த 500 கோடி ரூபாய் வராத காரணத்தினாலே தான் சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கேட்பவனுக்கு புத்தி இல்லை என்றால் கேழ்வரகில் நெய்வடியும் என்று சொல்வது போல மக்கள் அப்படி இல்லை. ஆனால் இது போன்ற வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. நீ சொல்லு, அந்த பணமும் எங்களுக்கு தந்தால் நல்லது, நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டு போ. இல்லாவிட்டால் இதெல்லாம் 500 கோடி 800 கோடி என்ன பெரிய தொகையா நாங்கள் கடனே 8 லட்சம் கோடி வைத்திருக்கிறோம். இதுல என்ன 500 கோடியும் 300 கோடியும் வந்து என்ன ஆக போகிறது? ஆனால் இதனாலே தான் வாத்தியார்களுக்கு, ஏனென்றால் வாத்தியார்களுக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் சம்பளம் போடாமல் வைத்திருந்தார்கள். இன்னமும் நம்முடைய நாட்டில் கல்லூரிகளில் வேலை பார்க்கின்ற ஆசிரியர்களில் 7000 பேர் 15,000 ரூபாய் சம்பளத்திற்கு வந்து 25,000 ரூபாய் சம்பளத்திலே தான் இன்னும் 30-40 ஆண்டுகளாக வேலை பார்க்கின்றிருக்கிறார். அவர்களையெல்லாம் நிரந்தரமாக்க முடியவில்லை. நிரந்தரமாக்கினால் 1 லட்சம் சம்பளம் கொடுக்க வேண்டும். ஆகவே அவனை 15,000 20,000 வைத்து தேய்ப்பது என்று நீ முடிவெடுத்தால் இது என்ன அரசாங்கம் நடத்துகிற லட்சணமா என்று கேட்கின்றேன் நான். எத்தனை பேர் தற்காலிகமாக கொஞ்ச காலத்துக்கு வைத்திரு, தற்காலிகமாக 30 ஆண்டுகளாக அந்த ஆசிரியர்களை நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவன் திருமணமான போது ஒரு அம்மா என்னிடம் சொன்னார்கள், இவர் வாத்தியாராக இருக்கிறார், பெர்மனண்ட் ஆகி விடுவார், 1 லட்சம் ரூபாய் 1.25 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவார் என்று நம்பி நான் வாழ்க்கைப்பட்டு விட்டேன். கடைசியில் இவர் 20,000 ரூபாய் தான் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னபோது இது உங்களுடைய கணவருடைய மோசடி அல்ல, அரசாங்கத்தினுடைய மோசடி என்று சொன்னேன். அவ்வளவு PM Sri திட்டத்தில் ஒரு 500-800 கோடி ரூபாய் தராத காரணத்தினாலே ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியவில்லை என்று இவர் சொன்னது எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு ஊர்ல ஒரு செட்டியார் இருந்தார், ரொம்ப வசதியானவர், ரொம்ப வசதியானவர். ஒரு திருடன் ரொம்ப நாளாக அவரை கவனித்துக் கொண்டே இருந்தான். இவர் வீட்டிலே அடித்து விட்டால் பிறகு வாழ்க்கைக்கு நாம் செட்டில் ஆகி விடலாம் என்று முடிவு செய்து, அந்த காலத்தில் கண்ணக்கோல் வைத்து திருடுகிற பழக்கம் உண்டு. ஆகவே ஒரு அமாவாசையை தேர்ந்தெடுத்தான். கும்மிருட்டாக இருக்கும் அன்றைக்கு போய் கண்ணக்கோல் வைப்போம் என்று அவன் முடிவெடுத்தான். சரி என்று சொல்லி நல்ல மழை பெய்திருந்தது, அமாவாசை இருட்டு. செட்டியார் உள்ளே உறங்கிக் கொண்டிருந்தார். இவன் போய் சுவரிலே கண்ணக்கோல் வைத்தான். வைத்து சுவரை தோண்டி கொண்டே வந்தான். ஒரு ஆள் நுழைகிற அளவுக்கு அது வந்த பிறகு நிறுத்தி, ஒரு ஆள் நுழைகிற அளவுக்கு வந்த பிறகு இவன் உள்ளே தலையை விட்டான். மழை வேறு பெய்திருந்தது, சுவர் வேறு பொது பொது இருந்தது. அந்த சுவர் அப்படியே உடைந்து அவன் மீது விழுந்து அவன் செத்து போய்விட்டான். காலையிலே செட்டியார் எழுந்து பார்த்தபோது இவன் பிணமாக கிடக்கிறான். இதற்குள் அவனுடைய மனைவி ரொம்ப கெட்டிக்காரி. செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு 4 மணிக்கெல்லாம் வந்திருக்கணுமே, இன்னும் வரவில்லையே என்று சொல்லி அவள் அங்கிருந்து தேடி வந்தாள். கணவன் பிணமாக கிடப்பதை பார்த்தாள். உடனே நேர அரசனிடம் போனாள். அரசரே, என்னுடைய கணவனை இந்த செட்டியார் கொன்று விட்டார் என்று சொல்லி அவள் ஒரு புகார். உடனே மன்னன் என்ன ஏதுன்னு கேட்கவில்லை. நம்ம PM Sri திட்டத்தை பற்றி முதல்வர் பேசி உடனே நேர காவலனை அணி செட்டியாரை பிடித்துக் கொண்டு வா. வந்தவுடன் மன்னன் கேட்டான், செட்டியார் உன் வீட்டில தானே செத்தார்? ஆமா. உன்னுடைய சுவர் இடிந்து விழுந்துதானே செத்தார்? ஆமா. அப்படியானால் அந்த சாவுக்கு காரணம் நீதானே என்று கேட்டார். செட்டியார் நினைத்தார், திருடன் கண்ணக்கோல் வைத்து சுவர் உடைந்து செத்திருக்கிறான், ஆனால் மண் கேட்கிறான் உன்னுடைய நீதான் பொறுப்பு. சரி, இவனிடம் நாம் மாதிரி பேசினால் சரியாக வராது என்று சொல்லி உடனே ஆமாம் செத்து போய்விட்டார். ஆனால் அரசே, அதற்கு நான் பொறுப்பில்லை. இந்த கொத்தனார் ரொம்ப சொத சொதவென்று சுவரை கட்டி விட்டார், ஆகவே அந்த திருடன் செத்து விட்டான். நான் கொடுத்த பணத்திற்கு ஒழுங்காக கட்டியிருந்தால் செட்டியார் செத்திருக்க மாட்டார், கொத்தனாரை கேளுங்கள் என்று சொன்னார். கரெக்ட், கொத்தனாரை கூட்டி கொண்டு வா என்றான். கொத்தனார் வந்தார். ரொம்ப முட்டாளாக இருக்கிறான், செட்டியார் போன வழியிலே போக வேண்டியதான் என்று அவன் சொன்னான். அரசே, நான் தான் கட்டினேன், அது சொத சொத என்று இருந்தது, எனக்கு தெரியாது. இந்த சித்தாள் தண்ணீரை அதிகமாக ஊற்றி கலந்து விட்டாள், ஆகவே இது சித்தாள் பொறுப்பே தவிர என் பொறுப்பில்லை என்றான். மன்னர் கரெக்ட், சித்தாளை கூட்டி கொண்டு வா என்றார். சித்தாள் வந்தாள். வந்து சொன்னாள், எப்பவும் ஒரு சின்ன பானையில தண்ணீர் வைத்து வாய் சின்னமாக இருக்கும், அதிலே நாங்கள் தண்ணீர் ஊற்றி அதை கலப்போம். இந்த தடவை மண்பாண்டம் செய்து தந்தவன் வாயை பெரிதாக வைத்து விட்டான், அதனாலே தண்ணீர் பொதுக்கென்று விழுந்து விட்டது, அதனாலே நான் பொறுப்பில்லை என்றான். சர்தான் சர்தான், அந்த மண்பாண்டம் செய்பவரை கூட்டிக் கொண்டு வா என்றான் மண். அவர் வந்தார். அவர் வந்தவுடன் இவன் கேட்டான், ஐயா, நான் எப்பவும் அளவாகத்தான் வாயை வைப்பேன், இந்த அம்மா சொல்வது சரிதான், ஆனால் நான் அந்த சமயம் அதை வாயை வனைந்து கொண்டிருந்த போது இந்த ஊர் நாட்டியக்காரி அந்த வழியாக போனாள். நான் நிமிர்ந்து பார்த்தேன், வாய் அகண்டு விட்டது. இவள் சல் சல் என்று போயிருக்காவிட்டால் வாய் அகன்றிருக்காது, அவளை கேளுங்கள். சரி என்று நாட்டியக்காரியை கூட்டிக் கொண்டு வர சொன்னார். நாட்டியக்காரி சொன்னார், அரசே, நீங்கள் ஆள் அனுப்பி இருந்தீர்கள், வந்து என்னோடும் இருந்து விட்டு அந்த சாரோடும் இருந்து விட்டு போ என்று நீங்கள் ஆள் அனுப்பி இருந்தீர்கள். அந்த சாரை பற்றி பேசாதே, போஸ்ட் அடிப்பான், சாரை பற்றி பேசாத. நான் போகின்ற வழியில் குயவனுக்கு இப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால் கேஸ் டிஸ்மிஸ் போங்கடா என்று சொல்லிவிட்டார். இப்படி ஒரு பதிலை நம்முடைய அரசாங்கம் சொல்லுகிறது. 500 கோடி ரூபாய் அவர்கள் தராத காரணத்தினால் 18,000 ஆசிரியர்கள் இருக்கிற பள்ளிக்கூடத்திற்கு சம்பளம் போடவில்லை என்று சொன்னால் அந்த முட்டாள்தனமான மன்னனுக்கும் இந்த அரசுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கிறதா என்று கேட்கிறேன். ரொம்ப கேவலமாக போய்விட்டது. அந்த அறிவார்ந்த வாதங்கள் இல்லை. ஒரு காலத்தில் Rajaji இங்கே இருந்தார், காமராஜர் இருந்தார், எவ்வளவு பெரிய தலைவர்கள் இருந்தார்கள். தமிழ்நாட்டுக்கே இன்னும் 500 ஆண்டுகளுக்கு ரெண்டே ரெண்டு அறிஞர்கள் தான் உண்டு. ஒன்று Rajaji, இன்னொன்று ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. அவ்வளவு பெரிய அறிஞர். நான் 25 வயதாக இருக்கிற போது Rajaji யை சந்திக்கின்ற வாய்ப்பினை வாழ்க்கையில் ஒரு முறை பெற்றேன். அப்பொழுது காங்கிரஸ் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தேன். சின்ன பையன்களை எல்லாம் அப்பொழுது முன்னுக்கு கொண்டு வந்தார்கள். அப்பொழுது காமராஜை பார்த்து விட்டு Rajaji வீட்டுக்கு போனோம். Rajaji வீட்டுக்கு போனால் வெள்ளைக்காரங்களோடு பேசி கொண்டிருந்தார். வாசலுக்கு நேரே பசுலுல்லா ரோட்டில் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தார். அங்கிருந்து பார்த்தால் வாசலில் இருக்கின்ற எங்களை தெரியும். நாங்கள் 2-3 பேர் போயிருந்தோம். ஒரே ஒரு போலீஸ்காரர் இருந்தான். கவர்னர் ஜெனரலாக இருந்தோ அவர் வீட்டில் ஒரே ஒரு போலீஸ்காரன். அவன் அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. அந்த முரளி என்று கல்கியில் இருக்கிறவர் தான். என்ன என்று கேட்டார். Rajaji பார், என்ன பார், பொள்ளங்க வாங்க போறது சாதாரணமாக சொல்றேன், அதெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்கின்னு தான் பார்க்கணும்னு. அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கறதுங்கிறதே அப்பதான் நான் வாழ்க்கையில முதல் முதலாகவே கேள்விப்பட்டேன். அதுக்கு முன்னாடி காமராஜ் வீடு திறந்து கிடக்கு, நாங்கள் போய் உட்காந்துக்குவோம். அப்புறம் அவர் வருவார், எலுமிச்சம்பளத்துக்கு போவோம். அப்புறம் என்னப்பா அப்படிம்பார். ராஜா அப்படின்னு நின்று நாங்கள் போகல, நீ உன் நம்பரை கொடுத்துட்டு போ, நாளைக்கு ஃபோன் பண்றேன், நாளைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணி தரேன். ஐயா நாங்கள் போட் மைல், ஓ எல்லாம் முடிவு பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கியா Rajaji யை பார்க்க என்று சொல்லி விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். நான் போக மாட்டேன். இந்த வெள்ளைக்காரர்கள்லாம் போன பிறகு Rajaji அங்கிருந்து எங்களை பார்த்தார். பிறகு அவர்களை வர சொல் நான் கிட்டத்திலே கும்பிட்டேன். அவர் காதை கிட்டத்திலே, அவர் பக்கத்திலே ரொம்ப நெருக்கமாக நின்று கொண்டு நான் பேசினேன். அவர் இந்த பக்கம் ஊஞ்சலில் இப்படி இருக்கிறார், நான் பக்கம் இடது தோளிலே அவருடைய வலது கையை 20 மணித்துள் என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். அந்த கையை எடுக்கவே இல்லை. ஒரு பெண்ணுடைய ஸ்பரிசத்தை விட சுகமான. அப்புறம் கேட்டார் என்ன ஏது என்று வரிசையாக கேட்டுக்கொண்டே வந்தார். அதில் சுவையானது என்ன என்றால், நான் உங்களுடைய சுயராஜ்யாவை படிப்பேன் என்று சொன்னேன். சொன்ன உடம்பு நீ எல்லாம் படித்தால் நல்லதுவா எதிர்பார்த்து புரிகிறதா என்று கேட்டார்.
புரிகிறதா? கொஞ்சம் கொஞ்சம் புரியும் என்ன, விடாம படி, படிக்க படிக்க புரியும் என்று சொன்னார். அதான் அவர். ஆகவே அதற்கு அப்படி ஒரு மனிதனை வாழ்நாளில் ஒரு முறை சந்திக்கவும் அவர் என்னுடைய தோளை தொடவுமான வாய்ப்பினை நான் வாழ்க்கையில் எவ்வளவு அந்த தரம் தான் சுவராஜ்யாவிலே consistency is not a virtue என்று ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அப்பொழுது பத்திரிகைக்காரர்கள் எல்லாம் அவரை கேட்டார்கள், சோசலிசத்தை ஆதரித்தீர்கள், அபேதவாதம் என்று எழுதினீர்கள், எவ்வளவு வலிமையான கருத்துக்களை எல்லாம் நீங்கள் சொன்னீர்கள், ஒவ்வொரு ஊருக்கும் எதற்கு ஒவ்வொரு கிணறு வேண்டும், ஊரிலே பொதுவாக ஒரு ஊருணி இருந்தால் தங்களுக்கு தேவையான நீரை தேவையான நேரத்தில் எப்பொழுது எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து எடுத்து செல்லலாமே, ஊருக்கு ஒரு பொதுவான ஊருணி இருப்பது போலத்தான் பொதுவான அரசு இருப்பது, பொதுமை அரசு இருப்பது என்று அபேதவாதத்தில் Rajaji எழுதியிருக்கிறார். இவன் கேட்டான், அபேதவாதம் பேசினீர்கள், இப்பொழுது கடைசியிலே நீங்கள் அபேதவாதத்திற்கு எதிராக சந்தை பொருளாதாரத்தை, மார்க்கெட் எக்கானமியை பேசுகிறீர்களே என்று கேட்டார். அதே போல ஒரு கட்டத்தில் நீங்கள் இந்தியை நீங்கள் தான் தமிழ்நாட்டில் திணித்தீர்கள், இப்பொழுது நீங்கள் இந்தியை கடுமையாக எதிர்க்கிறீர்கள், இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர் என்று கடுமையான சொற்களால் சொல்லுகிறீர்கள், is it consistent என்று கேட்டார். அதுக்கு Rajaji சொன்னார், consistency is not a virtue என்று சொல்லிவிட்டு சுவராஜ்யாவிலே அதை கட்டுரை எழுதினார். இந்த கட்டுரையை நான் படித்தேன். 15 ஆண்டுகள் கழிந்த பிறகு எனக்கு பொருள் தெரியும். 15 ஆண்டு ஒரு மனிதன் ஒன்றை எப்படி பார்க்கிறான், முன்னுக்கு பின் முரணானதா இல்லையா என்பது அல்ல முக்கியமானது, எந்த ஒன்றும் தர்மத்திற்கு உடன்பாடானதா இல்லையா என்பதுதான் முக்கியமானது. இப்படி சிந்திக்க நமக்கு தெரியுமா என்று கேட்கிறேன். Is it consistent? That is not a question. அது கன்சிஸ்டன்டாக இருக்கட்டும், இன்கன்சிஸ்டன்டாக இருக்கட்டும், அது ரொம்ப முக்கியமானது இல்லை. எந்த ஒன்றாக இருந்தாலும் அது தர்மத்தோடு பொருந்துகிறதா என்ற அடிப்படையில் தான் எந்த ஒன்றையும் பார்ப்பார். ஆகவே கால மாறுதல்களுக்கு தக அவர் கொண்டு வந்த கருத்து மாற்றங்கள் என்பவை தர்மத்திற்கு மாறானவை அல்ல. அவருடைய வாழ்க்கை தர்மத்தை நோக்கியது. தர்மமாக நடந்து கொள்ள முடியாமல் போய்விட்டால் வாழ்க்கை வீணாக போய்விடும் என்று கருதியவரே தவிர இன்கன்சிஸ்டன்ட் கன்சிஸ்டன்ஸை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. நாட்டிலே ஒரு வாழ்க்கையை தர்மத்திற்கு பொருந்துமாறு வாழ்வது என்பதை அடிப்படை கொள்கையாக கொண்டு வாழ்ந்த மனிதனை நான் பார்த்தேன். எவ்வளவு சங்கதி, எவ்வளவு சங்கதி, எவ்வளவு அவர் மீது அவதூறுகள் வீசப்பட்டாலும் அந்த அவதூறுகளுக்கு அவர் வாழ்நாளில் பதில் சொன்னதே இல்லை. இவனுடைய புகழுக்கும் இகழுக்குமா நாம் பெறப்படுத்தோம்? அந்த உயிர் அது பெற வேண்டிய பலன், அது கடைத்தேற வேண்டிய நிலை, இதுதான் முக்கியமே தவிர இவன் என்ன, இவனுடைய அறிவுக்கு தக அவன் புகழுவான் அல்லது இகழுவான், இவனுடைய புகழ்ச்சியை பற்றி என்ன இருக்கிறது என்று அவர் எப்பொழுதும் கவலைப்பட்டது. பெரியார் இவருக்கு கடிதம் எழுதினார் கவர்னர் ஜெனரலாக இருக்கிற போது, நான் மணியம்மையை மணந்து கொள்ள நினைக்கிறேன், உடலுக்காக அல்ல, உடல் கருதி அல்ல, எனக்கு நிறைய சொத்து இருக்கிறது, எவன் மீதும் நம்பிக்கை இல்லை, எல்லாரும் திருட்டு பயல்கள் என்று சொன்னார். ஐயோ, என்ன இப்படி சொல்லுகிறார், அண்ணாவை விட்டு விட்டு சொல்லியிருக்கலாம், என்னுடைய கருத்து. எல்லாரும் சொத்தை எடுத்துக்கொண்டு விடுவார்கள், ஆகவே நான் ஒரு ஏற்பாடு செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று எழுதினார். அதற்கு Rajaji பதில் எழுதுகிறார், is மணியம்மை இம்மார்டல் என்று எழுதுகிறார். மணியம்மை சாகாதவரா? உன்னுடைய சொத்தை காலகாலத்துக்கும் அவர் காத்து விடுவாரா? அவர் போன பிறகு யாரோ ஒருவன் வருவான் அல்ல, அது மாதிரி ஒருவன் இப்பொழுதும் வருவான். இதற்காக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்வது இந்த வயதில் பொருத்தமாக இருக்காது. அதுவும் உன்னுடைய சொத்தை பாதுகாக்க அந்த பெண்மணி எல்லா காலத்திற்கும் போதுமானவர் என்று நான் நினைக்கவில்லை என்று எதிர்த்து எழுதினார். ஆனால் Rajaji ஒரு குல்லூகப்பட்டார். அவர் பெரியாரை திருமணம் செய்து கொள்ள வைத்து கட்சியை பிளந்து விட்டார். குடிகேடி எங்களுடைய இயக்கத்தை உடைத்து விட்டார் என்று இடையறாமல் திமுகவினர் பேசிக் கொண்டிருந்தார்கள், அண்ணா உட்பட. ஆனால் எனக்கு ரொம்ப வருத்தம் அதில் என்ன என்றால், இவர்கள் பேசுவது பேசட்டும், Rajaji இதற்கு பதிலே சொல்ல, பெரியார் சொல்லியிருக்க வேண்டியதில்லை. Rajaji ஒன்றும் செய்யவில்லை, அவர் வேண்டாம் என்று தான் சொன்னார், நான் தான் மணந்து கொண்டேன் என்று இவர்களுக்கு பதில் சொல்லாமல் அவரும் பேசாமல். அப்புறம் ஒரு 20 ஆண்டுகள் கழித்து வீரமணி அந்த கடிதத்தை வெளியிட்டார். வரலாற்றுக்கு இந்த உண்மை தெரிய வேண்டும் என்பதற்காக வெளியிடுகிறேன். 28 ஆண்டுகள் கழித்து பெரியாரும் தெரியும் ஞாபகம் இல்லை, அந்த கடிதமும் ஞாபகம் இல்லை. இல்லை, எதற்காக சொல்கிறேன் என்றால், குடிகேடி குள்ளுகப்பட்டார் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, நாம் வேண்டாம் என்று சொன்னதை நாம் தான் செய்து தீக்காவை உடைத்து விட்டோம் என்று சொல்லுகிறார்களே, அதற்கு ஒரு பதில் சொல்வோம் என்று Rajaji கருதியது. எதற்காக? இவனுடைய புகழும் இகழும் நமக்கு என்ன பொருட்டு என்று கருதினார். எவ்வளவு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னார்கள். அவர் கொண்டு வந்த கல்வி திட்ட பாடநூலிலே மனுநீதி இருந்ததா இல்லை குலக்கல்வி இருந்ததா? சும்மா பணம் இல்லை அரசாங்கத்திலே, புதிய கட்டிடங்கள் கட்ட முடியாது, நிறைய ஆசிரியர்கள் தேவைப்படும், அதற்கு வசதி இல்லை, ஆகவே 2 அரை நேரமாக பிரித்து 400 பேருக்கு பதிலாக 800 பேரை படிக்க வைக்கின்றேன் என்று சொல்லித்தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் சும்மா இருக்க மாட்டார் Rajaji. நிருபர்கள் கேட்டார்கள், மீதி நேரத்தை என்ன செய்வது என்று. ஏன் தகப்பனாருடைய தொழிலை கற்றுக்கொண்டால் அது ஒரு கைத்தொழில் தானே, நல்லது தானே என்று சொல்லிவிட்டார். அப்பன் தொழிலை கற்றுக்கொள்ள சொல்லுகிறான், அப்பன் வழியாக வாழ நினைக்கிறான், இது குலக்கல்வி. கல்வியிலே குலத்தன்மை ஒன்றும் கிடையாது. அவர் சொன்னார், இது கற்றுக்கொண்டால் நல்லது தானே, சும்மா இருக்கிற நேரத்தில் அவன் இதையும் செய்யட்டுமே, படிப்போடு இதையும் சேர்த்து செய்யட்டுமே என்று சொன்னார். குள்ளுகப்பட்டர் குலக்கேடர் என்று பேசாத பேச்சு பாக்கி இல்லை, ஒன்றுக்காவது பதில் சொல்லவில்லை. இந்த காமராஜர் வந்து சொன்னார், இந்த கல்வி திட்டம் பெரிய எதிர்ப்புக்குள்ளாகிவிட்டது, நீங்கள் விட்டு விடுங்களே என்று சொன்னார். Rajaji சொன்னார், நான் கொண்டு வந்த கல்வி திட்டத்தில் ஒரு தப்பும் இல்லை, இன்றைக்கு இருக்கிற வசதியில் 4 பேருக்கு பதிலாக 800 பேரை படிக்க வைப்பதற்காக கொண்டு வந்தேன், ஆகவே நான் வீட்டுக்கு போகிறேன், வேற ஆளை வைத்துக் கொண்டு இந்த கல்வி திட்டத்தை நடத்து என்று சொன்னார். Rajaji காமராஜர் சொன்னார், நீங்களே முதலமைச்சராக இருங்கள், கல்வி திட்டத்தை விட்டு விடுங்கள், எதிர்ப்பு வருகிற விடுவதுதானே காங்கிரசுக்கு நல்லது சொன்னார். எதிர்ப்பு அறிவாக வரும், அறிவில்லாமல் வரும், அதல்ல முக்கியம், யாரையும் வைத்து நீ நடத்தி இந்த கல்வி திட்டத்தை நடத்தி என்று சொன்னார். காமராஜர் யோசித்தார். Rajaji வீட்டுக்கு போய் எனக்கு உடல்நலம் இல்லை என்று கடிதம் எழுதி அனுப்பிவிட்டு அந்த பதவியை துச்சமா அவரை கெஞ்சி குற்றாலத்திலிருந்து கூட்டி கொண்டு வந்துதான் முதலமைச்சராக ஆக்கினார்கள். பிறகு அவராகவே ஒரு நாள் வீட்டுக்கு போய்விட்டார். எனக்கு தெரிய பதவியை வேண்டாம் என்று உதறிவிட்டு போனார் 2 பேர், ஒரு ஆள் Rajaji, இன்னொரு ஆள் காமராஜ். அந்த நாற்காலியை உதைந்து விட்டு போனார். இதே மாதிரி ஒன்று உங்களுக்கு சொல்லுகின்றேன். கருணாநிதியினுடைய காலத்தில் ஈழச்சிக்கல் பெரிய அளவுக்கு தலை தூக்கியது. அவர் கீழே ஆட்சியில் இருந்தார், மேலே மந்திரி சபையிலே அவருடைய ஆட்கள் எல்லாம் மந்திரிகளாக இருந்தார்கள். அப்பொழுது சிங்கள அரசுக்கு உதவ வேண்டும் என்று நம்முடைய மைய அரசு நினைக்கிறது. அப்படி நினைக்கின்ற போது இந்த போருக்கு எதிராக, இந்த போரிலே இந்தியா சிங்கள அரசுக்கு உதவுமானால் நான் ஆட்சியை போய்விடுவேன் என்று கருணாநிதி சொல்வார் என்று நான் நினைத்தேன். அவர் கீழே இருக்கிற ஆட்சியும் விடவில்லை, மேலே இருக்கிற ஆட்சியையும் விடவில்லை. 2 மனைவிமார்களையும் கால் மாட்டிலும் தலைமாட்டிலும் வைத்துக் கொண்டு 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துவிட்டு முடித்துக் கொண்டு விட்டார். ஈழம் அழிந்தது. நான் அப்பொழுது ஒரு கட்டுரை எழுதினேன். நானா இந்த பிழையை செய்தேன், மைய அரசாங்கம் அல்லவா செய்தது, மைய அரசாங்கம் இதை செய்ததற்கு நானா பொறுப்பு என்று அவர் கேட்டார். அப்பொழுது நான் ஒரு கட்டுரை தினமணியில் எழுதினேன். ரொம்ப வலிமையான கட்டுரை. கருணாநிதி ரொம்ப நொந்து போய்விட்டார் அந்த கட்டுரையை.
நான் எழுதினேன். உண்மைதான், சிங்களவர்கள் தான் அதை செய்தார்கள், மைய அரசு தான் அதற்கு உதவி செய்தது, மைய அரசினுடைய முடிவுதான். ஆகவே ஆனால் நீங்கள் எப்படி பொறுப்பு என்றால், நான் உள்ளே இருக்க மாட்டேன், வெளியே வந்து விடுவேன், இந்த அரசாங்கத்தோடு ஒத்துழைக்க மாட்டேன், தமிழர்களுக்காகத்தான் நான் கட்சி நடத்துகிறேன் என்று சொல்லி நீங்கள் வெளியே வந்திருந்தால், கூட்டணியில் நீங்கள் இருந்த காரணத்தினாலே அந்த அரசால் இந்த போரை தொடுக்க முடியாது, காங்கிரஸால் சிங்களவர்களுக்கு உதவ முடியாது, அந்த போர் நின்றிருக்கும். நின்றிருந்தால் விடுதலை சிறுத்தைகள் அவர்கள் அளவுக்கு வாழ்ந்திருப்பார். ஆனால் நீங்கள் அப்படி சொல்லாத காரணத்தினாலே மத்திய அரசாங்கத்தோடு ஒத்துப்போவதுதான் நமக்கு பதவிதான் முக்கியமே தவிர, நாம் அதிலே சரி வெளியே போவதென்றால் போ என்று நம்மை விரட்டி விட்டு வேறு ஏதாவது ஏற்பாடு செய்து கொண்டு விட்டால் நாம் மேலேயும் கீழேயும் பதவியை இழந்து விடுவோமே என்று இவர் அஞ்சினார் என்பதை நான் சொன்னேன். ஒரு ஊது உலையிலே நான் எப்படி பொறுப்பு என்ற கேள்வி அவர் வைத்தது, நீங்கள் எப்படி பொறுப்பு என்று நான் எழுதினேன். ஒரு ஊது உலை, கொல்லனுடைய ஊது உலையிலே ஒரு கடப்பாறையை அடித்துக் கொண்டிருப்பார்கள். அவன் சம்மட்டியை வைத்து ஊது உலை செக்கச்சவேர் என்று சிவந்திருக்கும், அதில் அடிப்பான். அப்படி ஒருவன் ஓங்கி அடிக்கின்ற போது அந்த கடப்பாறை மண்ணுக்குள் புதைந்து விடும். அப்படி புதையாமல் இருப்பதற்காக ஒரு இரும்பு சலாகை, ஒரு இரும்பு தண்டு ஒன்று வைத்து அதன் மீது கடப்பாறையை வைத்து அடிப்பான். அந்த கடப்பாறையை அந்த இரும்பு தண்டின் மீது வைத்து அடிக்கின்ற போது கடப்பாறை நையும். நான் சொன்னேன், ஈழத்தை கடப்பாறையால் அடித்தவன் மைய அரசு. அந்த கடப்பாறை நைபடுவதற்கு கீழே இருந்து தாங்கி கொடுத்த இரும்பு தண்டு நீங்கள். எவ்வளவோ நடந்தது அரசியலிலே, என்னென்னவோ செய்தார்கள், கடைசியிலே கீழ் நிலைக்கு வந்துவிட்டது. ரொம்ப மோசமாக அரசு போய்விட்டது. 5 கலெக்டர்கள் 38,000 கோடி ஊழலை எதிர்கொள்வதற்கு நீதிமன்றத்திற்கு போக வேண்டிய நிலைமையை இந்த அரசு ஏற்ப. ஆற்று மணலை திருடினீர்கள் என்பதை மேலே இருந்து விண்வெளியிலிருந்து கவனிக்கக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. 38,000 கோடி ஊழல் ஏற்பட்டது. 4,000 கோடி கணக்கிலே கருவூலத்திலே வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. 34,000 கோடி ஊழல் நடந்திருக்கிறது என்று நம்முடைய மைய அரசினுடைய ஆயத்தத்துறை தெரிவிக்கிறது. இது துல்லிதமாக மேலிருந்து கணக்கிடப்பட்டது. இப்பொழுது இந்த 5 கலெக்டர்கள் தான் இதற்கு அதிகாரத்தை வழங்கினார்கள். ஆகவே இவர்கள் மீது வழக்கு தொடுக்கிறோம் என்று கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி இருக்கிறார்கள். 38,000 கோடி வருமானம் வந்தால் 4,000 கோடி தான் கணக்கிலே வரும் என்றால் எத்தனை மடங்கு அடிப்பது, எத்தனை மடங்கு அடிப்பது? நீ ஒரு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறாயே மாதம், இதை 3000 ரூபாய் கொடுக்கலாம். ஒரு 1000 கொடுப்பதற்கு 11,000 கோடி செலவாகும், 3000 கொடுப்பதற்கு 33,000 கோடி செலவாகும், மீதம் 1000 கோடி இருக்கும். இப்பொழுது கலெக்டர்களை கொண்டு போய் எங்கே பின்னி விட்டு விட்டாயே, அவனா 38,000 கோடி அடித்திருப்பான், உனக்கு எவ்வளவு பங்கு அவனுக்கு எவ்வளவு பங்கு என்கின்ற கேள்வியெல்லாம் இருக்கிறது. இப்படி ரொம்ப பகிரங்கமாக ஒரு காரியங்கள் எல்லாம் நாட்டில் நடக்கின்ற நிலை வருமானால் கலெக்டர்களை எல்லாம் நாசமாக்கி விட்டார்கள். நீ நாசமாய் போ, உன் குடும்பம் நாசமாய் போகட்டும், இதுதான் உங்களுக்கு குலத்தொழில், செய்யுங்கள். அதிகார வர்க்கத்தை அயோக்கியர்களாக மாற்றி விட்டீர்களே என்று கேட்கிறேன் நான். ஆகவே இன்றைக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெற வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒரு பெண் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழிக்கப்படுகிறாள். அவள் கற்பழிக்கப்பட்டாள் என்றவுடன் கற்பழித்தவன் அன்று மாலை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருகிறான். அப்புறம் அவனை மேலோட்டமாக விசாரித்து விட்டு வீட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள். ஒன்றுமே நடக்கவில்லை. அவன் மீது 20 வழக்கு இருக்கிறது. அவனை மேலோட்டமாக விசாரித்து விட்டு வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். இது 2-3 நாளில் பெரிய அளவுக்கு சூடு பிடித்து மக்களிடம் பெரிய கிளர்ச்சி உணர்வு ஏற்படுகிறது. எதிர்க்கட்சிகள் இதை ரொம்ப பெரிய அளவுக்கு கொண்டு செலுத்துகின்றன என்ற நிலை வந்த பிறகு மறுபடியும் போலீசிலிருந்து அவனை கூப்பிட்டு விடுகிறார். உடனே அவருடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து கும்மாளமாக அவன் நாட்டியம் ஆடிக்கொண்டு அவனை கொண்டு வந்து போலீஸிலே விட்டு விட்டு எத்தனை மணிக்கு வருவாய் என்று வேறு கேட்டு விட்டு போகிறார். இது எதனால்? சரி, இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டவுடன் ரொம்ப வேகம் எடுத்தது வழக்கு. அதனாலே இப்பொழுது அவன் உள்ளே இருக்கிறான் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த சார் ஒரு பெரிய செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார் என்று தெரிகிறது. இவன் அந்த சாரோடும் போக வேண்டும் என்றானே, இதற்கு கூட்டணி சேர்க்கிறான் பாருங்கள். எதற்கெல்லாம் கூட்டணி என்று ஒரு வரிசையே இல்லாமல் போய்விட்டது. ஆகவே இத்தகைய நிலையில் நீதிமன்றம் அந்த வழக்கை எடுக்கிறது, தானாக எடுக்கிறது. உயர் நீதிமன்றம் எடுத்து சொல்லுகிறது, இந்த போலீஸ் இதிலே தலையிட வேண்டாம் என்று போலீசுக்கு தடை பிறப்பித்து 3 பெண் போலீஸ் அதிகாரிகளை போட்டு இந்த வழக்கை நடத்தி இதற்கான அறிக்கையை என்னிடம் கொடு என்று சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்டது. இதை விட அசிங்கம் ஒரு அரசாங்கத்திற்கு வேற என்ன இருக்க முடியும்? நீ திருட்டுத்தனமாக இந்த வழக்கை நடத்துவாய், மோசமாக நடத்துவாய், நீதிக்கு புறம்பாக நடத்துவாய், ஆகவே உன்னையும் உன் போலீஸையும் நான் நம்பவில்லை, வெளியே இரு. 3 IAS அதிகாரிகள் இந்த வழக்கை நடத்தட்டும் என்று ஒரு நீதிமன்றம் சொல்லுகின்ற நிலைமை இருக்குமானால் இந்த அரசை பற்றி உயர்நீதிமன்றத்துக்கு இருக்கிற கருத்து தெளிவாக வெளிப்படவில்லையா என்று கேட்கிறேன். ஆகவே போலீசும் அவனுடைய கையாள், சர்க்கார் வக்கீலும் அவனுடைய கையாள். அப்புறம் எந்த நீதியை இவர்கள் நிலைநாட்டுவார்கள்? நீ சொன்னாயே மனு நீதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி என்று, இப்பொழுது உன் கட்சிக்கு ஒரு நீதி என்கின்ற முறையைத்தானே நீ கடைபிடிக்கிறாய், வேற என்ன செய்கிறாய்? சரி, இந்த வழக்கு இனிமேல் அதிகார வர்க்கம் போலீஸ் இதை நடத்துவதற்கு தகுதி இல்லை என்று சொன்னால் போலீசின் மீது மரியாதை கோர்ட்டுக்கு போய்விட்டது. அந்த போலீஸை கையாளாக வைத்திருக்கிற அரசாங்கத்திற்கு மரியாதை போய்விட்டது. நான் கேட்கிறேன் உயர்நீதிமன்றத்தை, இந்த ஒரே ஒரு வழக்கிலே மட்டும் நீங்கள் இந்த அரசை விலக்கி வைத்தால் போதுமா என்று கேட்கிறேன். இந்த அரசு இப்படித்தான் நடந்து கொள்ளும், இப்படித்தான் நடந்து கொள்ளும். போலீஸ் அவர்களுடைய கையாளாகத்தான் இருப்பார்கள், சர்க்கார் வக்கீல் அவருடைய கையாளாகத்தான் இருப்பான். ஆகவே வல்லபாய் பட்டேல் என்ன கருதி இந்த அமைப்பை ஏற்படுத்தினார்? ஆட்சி வர்க்கம் ஒன்று, அவனுடைய வேலை சட்டமன்றத்தில் தீர்மானங்கள் போடுவது, வரி வசூல் செய்வது, திட்டங்கள் வகுப்பது, திட்டங்கள் போட்டுக் கொடுப்பது தானே தவிர எல்லா அதிகாரமும் அதிகார வர்க்கத்திற்கு. அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் கேட்டார்கள் IAS அதிகாரிகள், இவன் கையிலே எல்லா அதிகாரமும் இருக்கிற போது எங்களை பாழாக்கி விடுவானே, நீங்கள் என்ன எல்லா அதிகாரத்தையும் எங்களுக்கு கொடுத்து எல்லா குடுமையையும் அவனிடம் கொடுத்து விட்டீர்களே என்று கேட்டபோது அவர் சொன்னார், IAS அதிகாரிகளை வேலையை விட்டு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நீக்க முடியாது என்ற ஒரு சட்டத்தை கான்ஸ்டிடியூஷனிலே சேர்த்தார். அதனாலே நீங்கள் பயப்பட வேண்டாம், அவன் திருடுவான், திருடுகின்றவனாக வருவான் காலப்போக்கில். காந்தியால் உருவாக்கப்பட்ட மனிதர்களெல்லாம் வெளியேறுகின்ற போது இந்த மாற்றம் நிகழும். அப்படி நிகழ்கின்ற போது நீங்கள் அவனுக்கு கையாளாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களை விலக்க முடியாது என்ற பாதுகாப்பை தந்து வைத்திருக்கிறேன், அதற்கேற்ப நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது முழுக்க IAS அதிகாரிகள் மற்றவர்கள் எல்லோருமே அரசாங்கத்தினுடைய கையாளாக போய்விட்டார்கள். ஆக லெஜிஸ்லேச்சர் தோற்றுவிட்டது. அது அவர்கள் பகிரங்கமாக கொள்ளையடிப்பதுதான். இது ஒரு பெரிய நிறுவனமாக, கார்பரேட் நிறுவனமாக அரசு ஆகிவிட்டது. எப்படியோ நாம் பெரும் பணத்தை முதலீடு செய்து இந்த வாக்குகளை பெற்று ஜாதி மற்றவற்றையெல்லாம் பயன்படுத்தி அரசாங்கத்தில் உட்கார்ந்து விட்டால் பிறகு எவ்வளவு பணமும் அடிக்கலாம். பழனிவேல் தியாகராஜன் ஒரு முறை சொன்னார், அப்பனும் மகனும் துபாய்க்கு ஏன் போகிறார்கள் என்றால் 30,000 கோடியை எங்கே வைப்பது என்று புரியாமல் போகிறார்கள் என்று சொன்னார். அடுத்த நாள் அவருடைய மந்திரி பதவி போய்விட்டது. அடுத்த நாள் அவருடைய மந்திரி பதவி போய் ரொம்ப மோசமான மந்திரியாக ஆகிவிட்டார். அதற்கு பிறகு மூடிய வாயை அவர் இன்றும் திறக்கவில்லை. ஆகவே எதற்காக சொல்கிறேன் என்றால் லெஜிஸ்லேச்சர் போய்விட்டது, லெஜிஸ்லேச்சர் போய்விட்டது. அதற்கு அடுத்தபடி நம்முடைய பியூரோக்ரசி போய்விட்டது. அப்புறம் நம்முடைய பத்திரிகைகளுக்கு விஸ்வாமித்திரர் மேனகையிடம் கவிழ்ந்தது மாதிரி இவர்கள் விளம்பரங்களில் கவிழ்ந்து விடுகிறார்கள். அரசு விளம்பரங்களில் கவிழ்ந்து விடுகிறார்கள். அவ்வளவுதான். விஸ்வாமித்திரரே கவிழ்ந்தது மாதிரி இவர்களும் கவிழ்கிறார்கள். மூன்றாவது தூணான ஜனநாயகத்தின் மூன்றாவது தூணான பத்திரிகை துறையும் போய்விட்டது. மீதம் இருப்பது ஒரு அளவுக்கு நீதித்துறை. அவர்களை நியமிக்கிற அதிகாரம் மைய அரசுக்கு எந்த அரசுக்கும் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் கொஞ்சம் சுதந்திரமாக செயல்பட முடிகிறது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்லுகிறேன், இந்த நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிறேன், இந்த ஒரு வழக்கில் மட்டும் நீங்கள் இந்த அரசாங்கத்தை விலக்கி வைக்கிறீர்களே, இந்த ஒரு வழக்கில் மட்டும் போலீஸை விலக்கி வைக்கிறீர்களே, எல்லாவற்றிலும் இப்படித்தானே நடக்கிறது. உடனே இவ்வளவு கொடுமையாக மோசமாக நடந்து கொண்டு விட்டோம் என்று சொன்ன பிறகு நம்முடைய அரசாங்கம் என்ன செய்கிறது என்றால், இனிமேல் யாரும் கற்பழித்தால் அவனுக்கு மரண தண்டனை என்று புதிய சட்டம் இயற்றியிருக்கிறார். நீ மரண தண்டனை கொடு, எந்த தண்டனை கொடு, அதை நிறைவேற்றவும் அதை நடைமுறைப்படுத்தவுமான அதிகாரம் உன்னிடம் இருக்கின்ற வரையிலும் மரண தண்டனை எங்கே நடக்கும் என்று கேட்கிறேன் நான். அதை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் உன்னிடம் தானே இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் ஒரு மக்களை ஏமாற்றுவதற்கு தானே தவிர மரண தண்டனை என்று சொன்னால் உடனே பாருங்கள் பெண்ணுக்கு பரிந்து கொண்டு எவ்வளவு பெரிய தண்டனையை இந்த அரசாங்கம் அளிக்கிறது என்று சொல்வார்களே தவிர, மறுபடியும் மறுபடியும் அரசாங்கங்கள் தன்னுடைய போக்குக்கு ஏற்ப அதிகார வர்க்கத்தை கையில் வைத்துக் கொண்டு எதையும் செய்ய முடியும் என்கின்ற நிலை இருக்கின்ற போது இந்த ஒரு வழக்கில் மட்டும் நீதி பெற்றுக் கொடுப்பதற்கு நம்முடைய உயர் நீதிமன்றம் முன்வந்தால் போதாது. அப்படியானால் நம்முடைய அரசியல் சாசனத்தின் அடித்தளத்தில் இருந்து இந்த மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு ஊழலான மந்திரி சபை அமைந்து விடுமானால், ஜனநாயகத்தில் நீங்கள் மாற்ற முடியவில்லையே, 50 ஆண்டு காலமாக மாற்ற முடியவில்லையே, அவன் பணத்தை வைத்து ஜாதியை வைத்து மற்றவற்றை வைத்து மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வந்து விடுகிறானே, ஒரு கார்பரேட் நிறுவனம் போல அரசியல் நடக்கிறது, அப்புறம் என்ன நீதியை நீங்கள் சொல்லி அந்த இடத்தை பிடிக்க முடியும்? ஆகவே இவனிடமிருந்து இருக்கின்ற அதிகாரங்களால் சமூகம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து, அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் என்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பது குறித்து மீண்டும் சிந்திக்க வேண்டிய காலம் வந்திருக்கிறது என்றுதான். ஒவ்வொருவனும் சும்மா பல ஆயிரம் கோடி ரூபாயை சுரண்டுவதற்கும் இந்த மக்களை நாசப்படுத்துவதற்கும் இதற்காகத்தானா வஉசி செக்கெடுத்தார்? இதற்காகத்தானா காமராஜனும் ராஜா வேதாரண்யத்துக்கு உப்பெடுப்பதற்கு Rajaji நடந்தார்?
10 ஆண்டுகள் காமராஜர் சிறையிலே இருந்தார். முத்துராமலிங்கத்தேவனுடைய வாழ்க்கையை பல காலம் சிறையிலே கழித்தார். இவ்வளவு மனிதர்களும் பாடுபட்டது என்பது இவ்வளவு மோசமான அரசு வரும் என்பதற்காகவா? தாமஸ் மன்றோவை போல ரயத்துவாரி முறையை கொண்டு வந்து ஒரு வெள்ளைக்காரன் இந்த நாட்டை எவ்வளவு பெரிய அளவுக்கு மேம்படுத்தி இருக்கிறான். இன்னமும் அந்த தாமஸ் மன்றோவினுடைய சிலை அங்கே குதிரையிலே ஆரோகணித்தவன் அமர்ந்திருக்கிற சிலை இருக்கிறதே, அவனை பார்க்கிற போதாவது புத்தி வர வேண்டாமா? இவனுக்கு ஏன் சிலை வைத்திருக்கிறார்கள்? எல்லா வெள்ளைக்காரனும் போய்விட்டானே, இவனுக்கு மட்டும் ஏன் சிலை இருக்கிறதே என்று சொன்னால், இவன் தமிழ்நாடு மேம்படுவதற்காக மிகப்பெரிய அளவிற்கு ஜமீன்தார்களை அரசு ஆதரித்துக் கொண்டிருந்த போது குடியானவர்களை ஆதரிப்பதற்காக தாமஸ் மன்றோ ரயத்துவாரி திட்டத்தை கொண்டு வருகிறான். எப்படி எப்படியோ மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள், எவ்வளவோ காரியங்கள் செய்திருக்கிறோம். இவனை எல்லாம் நாம் ஏன் விரட்டினோம் என்றால் அவன் சுரண்டுகிறான் என்பதற்காக விரட்டினோம். இப்பொழுது நீ என்ன செய்கிறாய்? அவனுடைய சுரண்டல் ஒரு அளவுக்கு தான் இருந்தது, உன்னுடைய சுரண்டல் தாங்க முடியவில்லை. பாரதி ஒன்று சொல்லுகிறான், கனவு கண்டு சொல்லுகிறான், சுதந்திர இந்தியா எப்படி இருக்கும் என்று. ரொம்ப சுதந்திரம் என்பதே பேச்சு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்து நல்லோர் பெரியோர் என்னும் காலம் வந்ததே, கெட்ட நயவஞ்சகக்காரருக்கு நாசம் வந்ததே என்கிறான். எல்லாரும் ஒன்றென்னும் காலம் வந்ததே, பொய்யும் ஏமாற்றும் தொலைகின்ற காலம் வந்ததே, நல்லோர் பெரியோர் என்னும் காலம் வந்ததே, கெட்ட நயவஞ்சகக்காரருக்கு நாசம் வந்ததே என்றான். நயவஞ்சகக்காரர்களுக்கு தானே வாழ்வு வந்திருக்கிறது.